இது 50,000 ஓடின மாதிரி நிற்கிது. அங்கால அதை வந்து 75,000 ஓடின மாதிரி நிற்கிது. அங்கால. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் ராஜ். இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், நாங்கள் வந்து லண்டன் வந்து வந்தாச்சு. இப்போ நாங்கள் நிற்கிற இடம் வந்து கவன்ட்ரி தான். இந்த எந்த இடம் அப்படின்னு சொல்லி எனக்கு வடிவாக தெரியல. ஆனால் கார் வந்து ஒரு 50% sale எல்லாம் வந்து போட்டு ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் இருக்கும். நீங்கள் யாராச்சும் கார் வாங்கணும் அப்படின்னு சொன்னால் இங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு ஏற்ற மாதிரி கார்கள் வந்து செகண்ட் ஹேண்ட் கார்கள்லாம் கொஞ்சம் விலை குறைவாக வந்து வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். நாங்களும் இன்றைக்கு சித்தப்பா ஒரு கார் ஒன்று வாங்கணுமென்றதுக்காண்டி தான் நாங்கள் இன்றைக்கு வந்தாங்க. நான் உங்களுக்கு சுற்றி காட்டுறேன். எல்லாத்தின் ப்ரைஸ்களையும் வந்து நீங்கள் கார்லேயே பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதிலேயே வந்து எத்தனை பெர்சன்டேஜ் ஆஃப் போட்டிருக்காங்க அப்படின்ட்டு சொல்லி எல்லாம் வந்து போட்டிருக்கணும். நீங்கள் இங்கே வாரீங்க அப்படின்னு சொன்னால் இப்போ தமிழ் ஆக்களோட வந்து இங்கே அண்ணாக்கள் நிற்கிறோம். இப்போ நீங்கள் வந்து தனுசன் அப்படின்ட்டு சொல்லி கேட்டால் உங்களுக்கு வந்து காட்டிக்கணும். அவர் வந்து உங்களுக்கு எல்லா கார்களுடைய விலைகள் மற்றது எவ்வளோ மைலேஜ் அப்படின்னு எல்லாம் வந்து எல்லாருமே வந்து சொல்லிக்கணும். தமிழாக்கள்னு சொன்னால் உங்களுக்கு கொஞ்சம் கதைக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து அவையோட தொடர்பு வந்து கதைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் கட்டாயம் வந்து உங்களுக்கு எந்த இடத்துல இந்த sale வந்து நடக்குது அப்படின்னு சொல்லி லொக்கேஷன் வந்து போடுறேன். முடிஞ்சால் வந்து பாருங்க. நான் இப்போ உங்களுக்கு கார்களை வந்து காட்டுறேன். பின்ன பார்த்தா தெரியும், இப்படியே நிற்கிது லைனுக்கு மாதிரி இங்கே முன்னுக்கும் வந்து நிற்கிது கார்கள். இப்போ இதில் இப்போ தெரிகிற காரெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு மட்டும் வந்து ஒரு 50% வந்து ஆஃப் வந்து போட்டிருக்கணும். இந்த கார் வந்து நாங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னால் இன்றைக்கு வந்து என்ன கிழமை, இன்றைக்கு வந்து வியாழக்கிழமை, நாளைக்கு வெள்ளிக்கிழமை விடியப்புறம் யார் போய் வேலைக்கு வந்து ஃபஸ்ட்டாக வந்து இந்த ஸ்டோர் ரூமுக்கு போயினமோ அதை வந்து தங்களுக்கு வேண்டிய காரை வந்து சூஸ் பண்ணால் அந்த காரை வந்து அந்த விலைக்கு வந்து தருவினோம் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இது வந்து ஒரு கொஞ்சம் கார் தான் 50% வந்து போட்டிருக்கணும். இதில் வந்து நாங்கள் வந்து இப்போ ஒரு 15-20 காருக்கிட்ட நிற்குதுன்னு நினைக்கிறேன். இது நீங்கள் யாராச்சும் எடுக்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் நாளைக்கு வந்து ஏர்லியாக அங்கே வந்தீங்க அப்படின்னு சொன்னால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். நான் இப்போ இந்த வீடியோ வந்து எடுக்க நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6 மணி ஆகிட்டுது. நான் இந்த வீடியோ வந்து போடக்க நீங்கள் யாராச்சும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்டாயம் வந்து எடுக்கணும் அப்படின்னு சொன்னால் கொஞ்சம் விலை குறைவாக வந்து நாளைக்கு வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய மாதிரியும் வந்து இருக்கும். மற்றது வந்து இதில் வந்து தெரிகிற வெளியில் பாருங்க, இந்த நம்பர்களை வச்சு நீங்கள் வந்து ஃபோனில் வந்து எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, எந்த மாடலுண்டு நம்பர் பிளேட் பார்க்க உங்களுக்கு தெரியும்.
மற்றது என்னத்தை சொல்கிறது, எல்லா கார்களையும் வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன். என்னென்ன வகையான கார்கள் நிற்கிது அப்படின்னு சொல்லி இதெல்லாம் நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலே காரை பார்க்கக்குள்ள வந்து எல்லாம் புதுசு மாதிரி தான் இருக்குது, எல்லாம் பளிச்சுன்னு தான் நிற்கிது. கொஞ்சம் கிலோமீட்டர் வந்து கூடுதலாக ஓடின கார்களும் வந்து இதுக்குள்ளே நிற்கிது. இப்போ 2020ஆம் ஆண்டு கார் மாதிரி இருக்கும். பார்த்தா ஆண்டுகள் வந்து குறைவாக இருக்கும், மைலேஜ் வந்து கூடுதலாக வந்து இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா இங்கே வந்து இங்கே ஆட்கள் வந்து கார்கள் வந்து கொஞ்ச நாள் ஓடி போட்டு புது கார்கள் வரைக்குள்ள அந்த மாடலுக்கு வந்து மாறிடுவோம். அப்படியான கார்கள் எடுத்தால் இந்த ஷோரூமில் வந்து நிற்கிது. எனக்கு கார் அப்படி தான் நிற்கிது. எங்களுக்கும் ஓகே அப்படின்னு சொன்னால் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். இதில் பாருங்க, அப்படியே நான் உங்களுக்கு காட்டிக்கொண்டு போகிறேன். மற்றது இது மட்டும்தான் கார் அப்படின்னு சொன்னால் இல்லை, இன்னும் வந்து வெளியிலேயும் வந்து ஒரு 300 காரு கூடுதலாக வந்து நிற்கிது அப்படின்னு சொல்லிச்சுன்னா, நான் வந்து இந்த ஸ்டோர் ரூமுக்கு உள்ளே வந்து நிற்கிறத இப்போ வந்து காட்டி போட்டு அப்படியே வந்து வெளியில் வந்து போய் பார்க்க போகிறேன். என்னென்ன கார் நிற்கிது அப்படின்ற கணக்கு இது வந்து கணக்கு மாடல்கள் வந்து உண்மையிலே தெரியாது. ஆக தெரிஞ்ச மாடல் அப்படின்னு சொன்னால் ஒன்று BMW தெரியும், அதே மாதிரி பென்ஸ் தெரியும், மைக்ரா, நிசான், டொயாட்டோ, அது வந்து அந்த முன் சின்னத்தின் அடையாளங்கள்லாம் எனக்கு வந்து தெரியும். மற்றது கணக்கு இதுகளெல்லாம் இருக்குது எனக்கு தெரியலை. இதுகளை பாருங்க, அப்படி வந்து நான் வெளியில் வந்து அப்புறம் உண்மையிலேயே இந்த கார்களை பார்க்க ஒரு ஆசையாக தான் இருக்குது. எல்லாம் அப்படி பிராண்ட் நியூ மாதிரியே இருக்குது. நாங்கள் அந்த வெளித்தோட்டத்தை வச்சு இதண்டிலாது செக் பண்ணி தானே எல்லோரும் வந்து எடுப்பீங்க. நீங்கள் இங்கே வரக்கூடியாக்கள் வந்தொருக்கா பாருங்க. திருப்பி திருப்பி நான் அதை தான் சொல்லி கொண்டிருக்கேன். இப்போ வந்து வெளியில் வந்து நாங்கள் போயிருக்கோம். அவங்களுக்கு வெளியில் என்னென்ன கார்கள் நிற்கிது அப்படின்னு சொல்லி காட்டுறேன். வெளியில் கொஞ்சம் இப்போ கொஞ்சம் வெயிலாக தான் இருக்கும். இருந்தாலும் ஒருக்கா நாங்கள் வெளியில் போய் பார்த்தோம்னு சொன்னால் ஓகே. இதில் வந்து மினி கூப்பர் நிற்கிது. உண்மையிலேயே எனக்கு பிடிச்ச கார் அப்படின்னு சொன்னால் அந்த மினி கூப்பரும் ஒன்று தான். ஏன்னு சொன்னால் அது இந்த முகச்சேப்புகள் மற்றது அதன் அமைப்பு வந்து உண்மையிலேயே எனக்கு அது பிடிச்சதால் அந்த மினி கூப்பர் வந்து எனக்கு பிடிக்கும். அது ரெண்டு ஆண்டுகள் எல்லாம் இருக்குது. அதில் வெளியே பாருங்க இவ்வளோண்டு போட்டிருக்காங்க.
ரெண்டு மூணு கார் இதில் நிற்கிது. கருப்பு நிற்கிது, ஒரு கிரே கலரில் நிற்கிது. அங்கே வெளியிலேயும் ஒரு சிவப்பு எல்லாம் நின்றது. எந்த பெரிய ஷோரூம்னு பாருங்க. இதுக்குள்ளே இவ்வளோ கார் நிற்கிது. இதை விட வெளியில் நிற்கிறது தான். இதெல்லாம் BMW. பிஎம்டபிள்யூலாம் வந்தால் 15,000 ரூபாய்க்கு பிஎம்டபிள்யூ அப்படின்ட்டு தான் நாங்கள் சொல்லணும். கலர் கலரில் நிற்கிது காருகள், பார்க்க ஆசையாக தான் கிடக்கு. 15,000 அப்படின்றது வந்து லண்டனை பொறுத்தளவில் ஒரு ஆகப்பெரிய அமௌண்ட்டு. இப்போ கார் வந்து எடுக்க போயிடும் அப்படின்ட்டு சொல்லிக்கல, புதுசாக பார்க்கல ஒரு பிஎம்டபிள்யூ எடுக்கிறேன்னா நான் நினைக்கிறேன் நார்மலாக ஒரு 50,000த்துக்கிட்ட வரும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இப்போ நாங்கள் பார்த்த கார் வந்து ஒரு 50,000 ரூபா கிட்ட வரும். அதே கார் வந்து ஒரு 13,000 ரூபாய்க்கு எடுக்கிறன்றது வந்து ஒரு ஓகே தான், நமக்கு அது ஓகேயாக இருக்கும். கொவன்ட்ரிக்குள்ளே தான் ஒரு இடம். நான் உங்களுக்கு லொக்கேஷனை வந்து போட்டு விட்றேன். இந்த கார்லாம் வந்து 50%, 10% வந்து எல்லாம் ஆஃபரில் வந்து போடினேன். நீங்கள் வந்து உங்களுக்கு நான் லொக்கேஷனை போடுறேன். யாராச்சும் புதுசாக இல்லை செகண்ட் ஹேண்டாக நீங்கள் கார் எடுக்க போகிறீங்கண்டா இங்கே வாங்கோ, வந்து பார்த்து பிடிச்சேன்னு சொன்னால் எடுங்கோ. கட்டாயம் வந்து உங்களுக்கு இந்த லொக்கேஷனை வந்து உங்களுக்கு நான் போட்டு விட்றேன். இங்காலையும் பாட்டு பாடுது. புதுசாக நீங்களாக அவ்வளோ காசு கொடுத்தெல்லாம் இந்த கார்களை வாங்குற நேரம் செகண்ட் ஹேண்டாக எங்களுக்கு ஏற்ற மாதிரி எங்களோட விலைக்கு ஏற்ற மாதிரி கார்கள் வந்து வாங்கலாம். அதுவும் பிடிச்ச கார் வந்து ஒரு அளவான விலைக்கு வந்து வாங்கலாம். மற்றது என்ன இதுன்னு சொன்னால் நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பேமெண்ட் வந்து கொடுக்க தேவையில்லை. ஒரு மாதம் எவ்வளோன்னு சொல்லி வெளி உள்ளே இருக்க கார்களுக்கு வந்து போட்டிருக்காங்களா, அதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இதெல்லாம் வந்து அப்படி தான் மாதம் மாதம் பே பண்ணக்கூடிய மாதிரி தான் இருக்குது. அப்படி மாதம் மாதம் பே பண்ணுறேன்னு சொன்னால் உங்களுக்கு அது ஓகே இருக்குன்னு சொன்னால் எடுத்தோன்னே இந்த பெரிய அமௌண்ட்டை வந்து கொடுக்குறது வந்து எல்லாராலையும் இல்லாத தானே. அப்போ நாங்கள் பிடிச்ச காரையும் வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். மாதம் மாதம் ஒரு சிலவோட சிலவாது போகிறதால ஓகே இருக்கும்.
இங்கே வந்து கார்கள்லாம் எல்லாருக்கும் வந்து ஒரு எல்லாருக்கும் வேணும் கார் வந்து. ஏன்னு சொன்னால் கார் இல்லாமல் வந்து கஷ்டம் இங்கே போய் வரதெல்லாம் சொல்லி. அதுக்கு முதல்ல உங்களுக்கு லைசன்ஸ் வேணும், அது அடுத்த அடுத்த பிரச்சனை. அப்போ இந்த காரு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதம் வந்து 135 ரூபா 85 பைசா வந்து நீங்கள் மந்த்லி வந்து பே பண்ண வேண்டி வரும். அதே மாதிரி கூடுதலாக எல்லா காருக்கும் ஒட்டி இருக்கணும், சில கார்களுக்கு வந்து ஒட்டி இல்லை. அதெல்லாம் நீங்கள் கதைச்சு செய்யக்கூடிய மாதிரி இருக்குது. நாங்களும் முண்டைக்கு வந்து ஒரு கார் ஒன்று தான் பார்க்குறதுக்கு வந்து நாங்கள் சித்தப்பாவுக்கு ஒரு கார் ஒன்று பார்க்குறதுக்கு தான் வந்து நாங்கள் கொஞ்சம் விலை கூடினாலும் கொஞ்சம் நல்ல காராக எடுப்போம் உண்டு. விலையாண்டு இப்போ ஆக விலையாண்டு இல்லை, ஒரு அளவான விலைக்கு நல்ல காராக பார்ப்போம்னு சொல்லி தான் வந்திருக்கோம். ஓகே, நான் உங்களுக்கு அதை என்ன கார் எடுக்க போகிறோன்றதையும் காட்டுறேன். மற்றது உங்கள் எல்லாருக்கும் வந்து பிரயோசனமாக இருக்கும் இந்த வீடியோ வந்து நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கிறோம். கணக்கு கார் நிற்குது. நான் நினைக்கிறதுக்கு ஒரு 1000 காரு கூட வந்து நிற்குது. நார்மலாக நான் எல்லா இதுவும் காட்டியிருக்கேன். எல்லோரும் வாங்கோ, கட்டாயம் வந்து நீங்கள் பார்த்து ஒரு நல்ல காரை வந்து எடுங்கோ. கணக்கு பிராண்டில் வந்து நிற்கிது. எனக்கு உண்மையிலேயே அந்த கார்களை பற்றி என்னென்ன பிராண்டுகள் அப்படின்னு சொல்லி தெரியாது. பழைய காருன்னு சொன்னால் எனக்கு கொஞ்சம் விருப்பம் கூட, அதை விட அது கொஞ்சம் தெரியும். இதில் வந்து தெரியல. அதில் வந்து நான் பெருசாக என்னென்ன கார் அப்படின்றது வந்து சொல்லல. மினி கூப்பர் நிற்கிது, BMW நிற்கிது. இது ரெண்டும் எனக்கு தெரிஞ்ச கார். நாங்கள் இப்போ இந்த பார்த்து கொண்டிருக்க கார் பார்த்தீங்கன்னு சொன்னால் 6000 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. ഇതിൻ്റെ விலை வந்து 13,500. 2019 வந்த மாடல்.
அதான் கண்டு வந்து இதுல படுத்தவர் இல்ல, இவரை கண்டு வந்து இதுல படுத்தவர்.
நாங்கள் இப்போ கணக்கு கார் பார்த்துருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு?
உயரமான கார் நல்லா இருக்கும்.
இல்லை, இந்த கார் நல்ல. இது 50,000 ஓடின ஓடி நிற்கிது. அங்கால அது வந்து 75,000 ஓடின ஓடி நிற்கிது. அங்கால வந்து 6000 ஓடின ஓடி நிற்கிது ஒரு கார்.
அப்ப இது குறைவு, இது 30 சொச்சம்.
6500.
இல்லை, அங்கே அந்த 6000 நிற்கிறது.
Saw you open the door.
இதுதான் அது, இதுதான் அது. ஓ, இதில் தட்டு. ஓ, இந்த கார் 13,500 ரூபா. இதில் ஏதாவது இதாண்டினா பேசுவாங்க. டிலான். அதுக்கு கீழே அந்த சில்லை காட்டி போடுது. Come on.